வணக்கம். நல்லதே நடக்கும். சிம்மம் லக்னம், சுக்கிர தசை இருபது வருடம். சுக்கிரன் மூன்றிற்கும் பத்திற்கும் அதிபதியாக சிம்ம லக்னத்திற்கு வருவார். மூன்றாம் இடம் சகோதரம், அதே போல் உங்களுடைய இளையவர்களை குறிக்கக்கூடிய இடம், முயற்சிகள், உங்களுடைய தைரியத்தை பற்றி குறிக்கக்கூடிய இடம் மூன்றாம் இடம். அதே போல் பத்தாம் இடம் தொழில், உங்களுடைய ஜீவன அமைப்பு, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் பத்தாம் இடம். நீங்கள் என்ன செய்து பிழைக்க போகிறீங்க அப்படின்றத பத்தாம் இடம் கர்மஸ்தானமாக இதை சொல்லுவாங்க. அந்த வகையில் மூன்றிற்கும் பத்துக்கும் உடையவராக அந்த சுக்கிரன் வருவார். இவர் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த மூன்றாம் இடத்து பலனையும் பத்தாம் இடத்து பலனையும் இவருடைய தசா அமைப்புகளில் தருவார். சிம்மம் லக்னம், இதற்கு அதிபதி சூரியன். இது சிர ராசி. பஞ்சபூத தத்துவத்தின்படி இது நெருப்பு ராசியாகவும் வரும். காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்தை உடைய லக்னமாக சிம்மம் லக்னம் வரும். இந்த சிம்ம லக்னத்திற்கு நண்பர்கள்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய், வளர்பிறை சந்திரன், குரு, கேது இவர்களாம் இவர்களுடைய லக்னத்தின் நண்பர்களாக வருவாங்க. இவர் கடும் பகைவர்னா ராகு, சனி, அதே போல் இவர் வந்து புதனும் நண்பர் தான். அதே போல் இங்கே வந்து தேய்பிறை சந்திரன் ஒரு நடுநிலைமையான ஒரு அமைப்பை தரக்கூடியவராக இருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிரன் ஆனவர் உங்களுடைய லக்னத்தில் அமைய பெற்றிருந்தால் சுக்கிரன் இங்கே பகைத்தன்மை அடைவார். இருந்தாலும் உங்களுடைய லக்னத்தில் சுபர் கிரகம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் முயற்சிகள், தொழில் அமைப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இங்கே இருக்கும். ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு உபஜயத்திற்கும் இங்கே அதிபதியானவர் உங்களுடைய லக்னத்தில் அமைய பெற்றிருக்கார் என்பதனால் இளையவர்களுடைய இளைய சகோதரன் மூலயமாக நன்மைகள் நடைபெறும். நட்பு வட்டாரமும் தொழில் அமைப்புகள் மூலயமாக வருமான உயர்வும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். என்ன பகைத்தன்மையை அடைந்து ஒரு லக்னத்தில் இருக்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் இங்கே சூரியன் வீட்டில் சுக்கிரன் அமர்வது என்பது அரசு ரீதியில் ஒரு அதிகார அமைப்புகளை தரும். அதே போல் இங்கே பகைத்தன்மை அடைந்து இங்கே சுக்கிரன் அமைய பெற்றுறதுனால கொஞ்சம் நேர்மறையான ஒரு அமைப்புகளில் நல்லதை பண்ணக்கூடியவராக ஒரு ஒரு நல்லதை செய்ய வேணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அவர் வந்து லக்கணத்தில் இங்கே அமைய பெற்று இருப்பார்.
இரண்டாம் இடம் நீச்ச அமைப்பை பெறுவார். மூணிற்கு பன்னெண்டிலும் அதே போல் உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துலையும் இங்கே அமர்றதுனால பொதுவாக சுக்கிரன் வந்து வலுவிழந்து இருப்பது சிறப்பான அமைப்பு இல்லை. உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருப்பதனால உங்களுடைய இளவ இளையவர்கள் மூலியமாக தேவையில்லாத பிரச்சனைகள், கஷ்டங்கள், வில்லகங்கள் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும், அதே போல் உங்களுடைய வார்த்தைகள் ரீதியிலும் வருமான ரீதியிலும் ஒரு கஷ்டத்தை குடிக்கக்கூடிய அமைப்பில் இங்கே சுக்கிரன் அமர்வார். மூன்றாம் இடம் பலம் பெறுவார். சிர லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி வலு பெறக்கூடாது, மாரகாதிபதியாக வருவார். இங்கே வக்கரம் பெற்றிருந்தால் நன்மை. அதே போல் இங்கே ஏதாவது ஒரு கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். இங்கே அப் அந்த வகையில் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் இளையவர்கள் மூலயமாக நன்மைகள், எழுத்துத்துறை கலைத்துறை இருப்பவர்களுக்கு ஆதாயம் அமைப்பையும், அதே போல் பாக்கியஸ்தானத்தை பார்த்துருவார். தந்தை வழி மூலியமாக இவர் இருக்கிற இடம் சரியில்லைனாலும் கூட இவர் பார்வை செய்யக்கூடிய இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால தெய்வ அனுகூலமும் தந்தை வழி சொத்துக்கள் மூலயமாக ஆதாயமும் வெளிதூர பிரயாணங்களில் நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே சுக்கிரனுடைய பார்வையால் ஏற்படும். நான்காம் இடம் திக்பலம் அடைகிறதுனால வண்டி வாகனம் ஓரளவிற்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பில் சேர்க்கை இருக்கும். அதே போல் உங்களுடைய முயற்சியும் நல்ல நல்ல அமைப்புகள் விடும். அதே போல் இங்கே சுக்கிரன் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். அந்த வகையில் இங்கே உங்களுடைய கர்ம ஸ்தானமாக வர்றதுனால இந்த பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால ஜீவன அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் அமைய பெற்றிருந்தால் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பார். இங்கே தனுசுல எந்த கிரகம் இருப்பதும் ஒரு சிறப்பு. மூணு குடையவர் இங்கே போய் அமர்வு. உங்களுடைய இளைய சகோதரர்கள் இளையவர்கள் மூலயமாக நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு பாக்கிய ஒரு அமைப்பு பெறக்கூடிய ஒரு சூழல் இங்கே ஏற்படும். லாபஸ்தானத்தை இங்கே சுக்கிரன் பார்க்கறதுனால தொழில் அமைப்புகளில் வருமான ரீதியில் உயர்வுகள் ஏற்படும். நீங்கள் எந்த தொழிலை செஞ்சாலும் அது உங்களுக்கு வந்து சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இங்கே தரும். இங்கே சுக்கிரன் வந்து பத்தாம் அதிபதியாகி இருப்பதனால சுக்கிரனுடைய காரகத்துவ வழிகளில் உங்களுக்கு நன்மைகள். அதே போல் இங்கே தனுசு வீட்டில் சுக்கிரன் அமைப்பெற்றிருக்கிறதுனால அதனுடைய தன்மையும் கலந்து இங்கே இருக்கும். ஒரு மங்களகரமான ஒரு அமைப்பை தரக்கூடியவர் குரு. அதே போல் ஒரு வாசனை திரவியங்கள் இது போன்ற அமைப்புகளில் பொருள் ஈட்டக்கூடியவர் சுக்கிரன் என்பதனால் நகை வியாபாரம் இது போன்ற அமைப்புகளில் லாபகரமான ஒரு அமைப்பை கண்டிப்பாக அங்கே தரும். ஆறாம் இடத்துல சுக்கிரன், இங்கே சுக்கிரனுக்கு மறைவு இல்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதனால வெளிதூர வெளிநாடுகளில் இங்கே வசிப்பவர்களுக்கு வேலை அமைப்புகள் சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு சாதகமான ஒரு சூழலில் வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழில் சுக்கிரன் இருப்பது உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார். சிம்ம லக்னத்தை ஒரு சுபர் இங்கே பார்க்குறது இங்கே நட்பு நிலையில தான் இருக்கிறதுனால இங்கே நல்ல ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணையினுடைய தந்தை தாயின் வழியாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இங்கே சுக்கிரன் அமைப்பெறுவது. அவர்கள் மூலயமாக உங்களுடைய வாழ்வாதாரம் உயரக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே சுக்கிரன் பார்ப்பதனால நீங்கள் தைரியசாலியாகவும் தொழிலில் விருப்பப்பட்டு ஈடுபட்டு அதன் மூலயமாக வெற்றி காண்பவராகவும் இருப்பீங்க. எட்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுவார். இங்கே வெளிநாடு வெளி மாநிலம் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை இங்கே பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தருவார். தொழில் அமைப்புகளிலும் லாபகரமான அமைப்பு, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகளில் நன்மை செய்யக்கூடிய ஒரு வகையில் இருப்பார். பாகிஸ்தானத்தில் சுக்கிரன் என்பது சிறப்பு. இங்கே எந்த லக்னமாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல சுபகிரகம் இருப்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவும் ஒரு நன்மை தான். உங்களுடைய இளையவர்கள், இளைய சகோதரம், உங்களுடைய முயற்சிகள் வெற்றி ஸ்தானம்னு மூன்றாம் இடத்தை சொல்லும். இந்த இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் இந்த சுக்கிர தசையில் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்கும். தைரியம் மிக்கவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. பத்தாம் இடத்தை நீங்கள் வலுவடைவது, ஒரு கேந்திரத்தில் வந்து சுபர் போய் அமர்வது, ஒரு கேந்திரத்தில் மூன்று குடையவர் போய் அமர்வது சிறப்பான ஒரு அமைப்பு. எடுக்கக்கூடிய தொழில் தொழில் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பிலையும் இங்கே சுக்கிரன் அமர்வார். பதினோராம் இடம் பத்து குடையவர் பதினோராம் இடத்தில் போய் அமர்வது தொழில் ரீதியில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். மூன்றுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்வதனால உங்களுடைய முயற்சிகள் மூலியமாக ஒரு தெய்வ சிந்தனை உடையவர்களாகவும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தருவார். இவர் வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்வதனால் உங்களுடைய குழந்தைகள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், காதல் செய்பவர்களுக்கு இது போன்ற அமைப்புகள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். பன்னெண்டாம் இடம் இங்கே சுக்கிரன் இருக்கும் பெற்றவர்கள் வெளிதூர பிரயாணங்கள் மூலமாக நல்ல ஒரு முயற்சிகள் எடுக்கக்கூடியவர்களாக பங்கு சந்தை இது போன்ற அமைப்புகளில் ஒரு சாதகமான சூழல் உடையவர்களாகவும் வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தருவார். பொதுவாக சிம்ம லக்னத்திற்கு எதிர்த்தன்மை உடையவர் தான் சுக்கிரன். அதனால் சுக்கிரன் உங்களுடைய லக்னத்திலே பகைத்தன்மை அடைவார் என்பதனால் உங்களுடைய கடகம், விருச்சிகம், மீனம், சிம்ம லக்னத்தில் பிறந்து கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு வயதுகளில் இந்த சுக்கிர தசை நடப்பில் வருமானால் இந்த சுக்கிரனால் தரப்படக்கூடிய அனைத்து சாதகமான ஒரு சூழலான ஒரு அமைப்பும் இந்த இருபது வருட காலங்களில், அதாவது சுக்கிரன் நல்ல ஒரு வாழ்க்கை துணை, வண்டி வாகன சேர்க்கை, அதே போல் ஆடம்பரமான வாழ்க்கை, பங்களா, கார் வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவர் தான் சுக்கிரன். அந்த வகையில் சுக்கிரன் ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால், அப்போ வந்து சுக்கிரன் உங்களுக்கு எந்த அமைப்பில் இருக்கணும்னா இங்கே பத்தாம் இடத்துல இருக்கலாம். அதே போல் அவர் வந்து நான்காம் இடத்தையே பார்த்துருவார், பலம் பெற்று பார்ப்பார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. எட்டாம் இடத்தில் உச்ச அமைப்பில் இருந்தாலும் கூட அவர் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். இதுவும் ஒரு வகையில் நன்மை தான். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆதாய அனுகூலம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் தனுசில் இங்கே சுக்கிரன் அமைப்பெறுவதும் சிறப்பு தான். மற்றபடி அவர் நீச்சமோ பகை நிலைமையோ உங்களுடைய லக்னத்தில் அவர் சுபராக இருந்தாலும் இருப்பது கூட ஒரு குற்றம்தான். அதேபோல் பன்னெண்டில் அவர் மறையக்கூடாது, அங்கேயும் பகைத்தன்மை அடைஞ்சிருவார். இந்த அமைப்புகள்லாம் இருக்கக்கூடாது. அடுத்ததாக வந்து அவர் தன்னுடைய நட்பு வீடான கும்பத்தில் இருக்கும்போது உங்களுடைய லக்னத்தை பார்த்து நீங்கள் வந்து நீங்கள் நெருப்பு ராசியாக இருந்தாலும் இந்த சுக்கிரன் பார்க்கறதுனால ஒரு கம்பீரமான ஒரு தோரணை கூடிய நீங்கள் ஒரு மகாலட்சுமி கலாட்சியம் போல இந்த சுக்கிரனுடைய பார்வை உங்களுக்கு இருந்தால் மகாலட்சுமி கலாட்சியம் பொருந்தியவர்களாகவும் மென்மையான தோற்றம் உடையவர்களாகவும் ஆடம்பரமான துணி அணிபவர்களாகவும் இருப்பீங்க. பிறரை கவரக்கூடிய ஒரு மெல்லிய ஒரு எண்ணம் உடையவர்களாக அழகிய அமைப்பை உடையவர்களாகவும், அதாவது சுக்கிர தசையில் சுக்கிரனுடைய அமைப்பு உங்களுடைய பார்வை படும்போ படும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு, அழகிய தோற்றம் ஏற்படும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.